மரண அறிவித்தல். வவுனியா செட்டிக்குளத்தை பிறப்பிடமாகவும் கனடா Etobicoke வசிப்பிடமாகவும் கொண்ட யோகேஸ்வரன் விஜயந்தி அவர்கள் 18-11-2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் புங்குடுதீவு 12ம் வட்டாரத்தை சேர்ந்த காலஞ்சென்றவர்களான முத்தையா விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு பேத்தியும், நகுலேஸ்வரன் வசந்தகுமாரி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலஞ்சென்ற பொன்னம்பலம் மகாலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், யோகேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், ஆரியன், ஆதன், மகாலட்சுமி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பிரதீபன், பிரதாபன் ஆகியோரின் ஆருயிர் சகோதரியும், அனலைதீவு 5ம் வட்டாரத்தை சேர்ந்த காலஞ்சென்ற திருஞானம் லோகேஸ்வரி தம்பதிகளின் பேத்தியும், வேணி(கனடா), சுதேசபாலன் ஜோகரெட்ணம்(பிரான்ஸ்), சத்தியபாலன் மஞ்சுளா(கனடா), விஜயலட்சுமி சோதிராஜன்(இலங்கை), தேவமாலா பிறேம்தாஸ்(கனடா), பாலகுமரன் சிவதர்ஷினி(பிரான்ஸ்), சுகந்தினி மோகனச்சந்திரன்(கனடா), அருள்தேவி ரவீந்திரன்(கனடா) ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பாஸ்கரதாஸ், ரவி, மோகன், ஜீவன் ஆகியோரின் அன்பு மருமகளும், ஜெயந்தி, கவிதா ஆகியோரின் அன்பு பெறாமகளும், ஓவியா அவர்களின் அன்பு அத்தையும், மகேந்திரன்(கனடா), குகன்(கனடா), காலஞ்சென்ற ஸ்ரீ(கனடா) ஆகியோரின் பெறாமகளும், மகேஸ்வரி அவர்களின் அன்பு மருமகளும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 23-11-2025 ஞாயிற்றுக்கிழமையன்று முற்பகல் 7 மணியளவில் Lotus Funeral and Cremation Centre INC 121 City View DR Etobicoke 1M9W 5A8 கனடாவில் இடம்பெறும். பிஹைண்ட் மீ ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு சகோதரன் தாபன் +14 16 85 88 878. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.